Hey hello, welcome and வணக்கம். இன்றைக்கி நாம் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் meankulambu தான் செய்ய போகிறோம். இந்த மீன் குழம்பும் நல்லா கம கமன்னு ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இப்போ வாங்க அந்த meankulambu எப்படி செய்யலாங்கிறத பார்த்துடலாம். meankulambu செய்கிறதுக்காக meankulambu வைக்கிறதுக்கு முன்னோட்டியே முதல்ல மீனை நல்லா கழுவி சுத்தம் பண்ணதுக்கப்புறமா மஞ்சள் தூள், மிளகாத்தூள், உப்பு, 2 ஸ்பூன் அளவுக்கு புளித்தண்ணி வேணும்னா விட்டு இதை நல்லா கலந்து 1 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. இப்படி பண்ணுறதுனால அந்த மீன் வந்து நல்லா உப்பு காரம் பிடிச்சி சாப்பிடும் போது ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இப்போ அடுத்த ஸ்டெப்பாக ஒரு மிக்சி ஜாரில் பெரிய சைஸில் இருக்கிற பல்லாரி 2 சும்மா ரஃப்பாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. அது கூட ஒரு 5-6 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. பூண்டு அதிகமாக வேண்டாம், இதை தண்ணி ஊற்றாம இதை மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த விழுதை வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு அதே மிக்சி ஜாரில் நல்லா பழுத்த தக்காளி பழமாக பெரிய சைஸில் இருக்கிற தக்காளி பழம் 2 சும்மா ரஃப்பாக கட் பண்ணி அதையும் நீங்கள் அரைச்சி வச்சுக்கோங்க. தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். இப்போ மீன் குழம்புக்கு எல்லாம் ரெடி ஆயிருச்சு. இப்போ meankulambu வைக்கிறதுக்காக meankulambu பாத்திரத்தை சூடுபடுத்தி 4 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. மீன் குழம்புக்கு எப்போவுமே எண்ணெய் வந்து கொஞ்சம் அதிகமாக சேர்த்திங்கன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ எண்ணெய் நல்லா சூடேறவும் 3/4 ஸ்பூன் அளவுக்கு கடுகு, 1/4 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. மீன் குழம்புக்கு வெந்தயத்தை நீங்கள் கண்டிப்பாக சேர்க்கணும், நல்ல மணமாக இருக்கும். அடுத்ததாக ஒரு 5-6 பச்சை மிளகா, 2 இனுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. மீன் குழம்புக்கு இந்த பச்சை மிளகாவுடைய மணமும் ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்கள் வேணால் கூட்டி குறைச்சி அதை சேர்க்குறா இருந்தால் சேர்த்துக்கோங்க. இப்போ அடுத்ததாக நம்ம அரைச்சி வச்சிருக்கிற அந்த வெங்காயம் பூண்டு விழுதை சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. தீயை மீடியம் ஃப்ளேமுக்கு கொஞ்சம் கம்மியாக வச்சுக்கோங்க. நம்ம அப்படியே பச்சையாக அரைச்சிருக்கிறதுனால அதனுடைய பச்சை வாசனைலாம் போகிற அளவுக்கு இதை நல்லா வதக்கி எடுக்கணும். ஒவ்வொரு ஸ்டெப்புமே நீங்கள் எந்த அளவுக்கு பெர்ஃபெக்டாக செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு மீன் குழம்பு ரொம்பவே மணமும் சுவையாகவும் இருக்கும். இப்போ பாருங்க, வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்க தக்காளி விழுதையும் சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. நீங்கள் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வதக்கும் போச்சுல நல்லா இது பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், அந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கி வந்துருச்சு. பூண்டு போட்டிருக்கிறதுனால அடி பிடிக்கக்கூடாது, அதனால கொஞ்சம் தீயை கம்மி பண்ணி வச்சுட்டு நீங்கள் எல்லாத்தையும் செய்யணும். இப்போ நம்ம மசாலா பொருட்கள் சேர்க்கறதுனால தீயை நல்லா கம்மி பண்ணி வச்சுட்டு 3 ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. நீங்கள் குழம்பு மிளகாய் தூளுக்கு பதில் 1.5 ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள், 3 ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள், ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள், ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்க்கிறா இருந்தால் சேர்த்துக்கிடலாம். அது உங்களுடைய விருப்பம். இதையும் தீயை நல்லா கம்மி பண்ணி வச்சுட்டு இதை மாதிரி வதக்கும் போச்சுல அதனுடைய பச்சை வாசனை போய் இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வரும். கருகிச்சு அப்படின்னா அந்த மீன் குழம்புடைய மனமே போயிடும். அதனால தீயை கம்மி பண்ணி வச்சுட்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு இந்த அளவுக்கு வதக்கி எடுத்ததுக்கு அப்புறமா நீங்கள் புளித்தண்ணி சேர்த்துக்கோங்க. புளியினுடைய அளவு பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த அளவுக்கு மீன் எடுத்துருக்கிறீங்களோ, உங்களுக்கு வந்து குழம்பு கட்டியாக வேணுமா கொஞ்சம் தண்ணியாக வேணுமா அதை பொறுத்து நீங்கள் புளியை கரைச்சி சேர்த்துக்கிடலாம். புளி தண்ணி ஊற்றுனதுக்கு அப்புறமா தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க.
தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. சில பேருக்கு மீன் குழம்பு தண்ணியாக சாப்பிட பிடிக்கும், சில பேருக்கு கொஞ்சம் கெட்டி தன்மையாக சாப்பிட பிடிக்கும். அதை பொறுத்து நீங்கள் மீன் குழம்பை இதை மாதிரி கூட்டி வச்சுக்கோங்க. இப்போ நான் எனக்கு ஏற்ற மாதிரி மீன் குழம்பு நான் கூட்டிட்டேன். உப்பு காரம் புளிப்பு எல்லாம் நல்லா சுள்ளுன்னு இருக்கிறது மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ தீயை ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு மூடி போட்டுருங்க. ஒரு 10 நிமிஷம் கழித்து பார்த்தோம் அப்படின்னா இந்த அளவுக்கு நல்லா கொதி வந்திருக்கும். கொதி வந்ததுக்கு அப்புறமா ஒரு ஆட்டை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போவுமே நீங்கள் உப்பு காரம்லாம் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கிடலாம். இப்போ எனக்கு எல்லாமே பெர்ஃபெக்டாக இருக்குது. இந்த சமயத்தில் நான் மாங்காய் சேர்க்குறேன். நீங்கள் மாங்காய் சேர்க்குறதா இருந்துச்சுன்னா புளித்தண்ணியாக இருக்கட்டும், தக்காளி பழமாக இருக்கட்டும், எல்லாமே கரெக்டான அளவில் சேர்த்துக்கோங்க. சில மாங்காய் பார்த்தீங்கன்னா ரொம்ப புளிப்பாக இருக்கும், சில மாங்காய் புளிப்பு கம்மியாக இருக்கும். அதை பொறுத்து நீங்கள் பார்த்துக்கிடணும். இப்போ மூடி போட்டு இன்னொரு 5-6 நிமிஷம் கழித்து பார்த்தா மாங்காய் கொஞ்சம் சாஃப்டாக வெந்து வந்திருக்கும். இப்போ இந்த சமயத்தில் நீங்கள் நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம கழுவி சுத்தம் பண்ணி நல்லா மசாலாலாம் போட்டு ஊற வச்சிருக்கிற மீனெல்லாம் சேர்த்துக்கோங்க. நான் சொன்னபடி அந்த மஞ்சத்தூள், மிளகாத்தூள், உப்புலாம் போட்டு 2 ஸ்பூன் புளித்தண்ணியும் விட்டு நீங்கள் கலந்து வச்சிங்கன்னா அந்த மீன் குழம்புல அந்த மீன் நல்லா ஊறி அதை சாப்பிடும் போச்சுல ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இப்போ நான் எல்லா மீனையும் சேர்த்துட்டேன். அந்த மீன் குழம்பு கரண்டியை வச்சு லைட்டாக அந்த பாத்திரத்து ஓரத்தில் இதை மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. வேற ஒரு மாதிரி குழிக்கரண்டிலாம் விட்டிங்கன்னா அந்த மீன் வந்து உடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ அந்த மீனை வந்து லைட்டாக அப்படி அந்த குழம்புக்குள்ள அழுத்தி விட்டுக்கோங்க. இப்போ மூடி போட்டு ஹை ஃப்ளேம்லேயே நீங்கள் வச்சுக்கோங்க. ரொம்ப கொதிச்சு வந்துச்சுன்னா மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிக்கோங்க. இப்போ பாருங்க, நல்லா எண்ணெய் பிரிஞ்சு இந்த அளவுக்கு வருது. உங்களுக்கு மீன் குழம்பு இன்னும் கெட்டி ஆகணும்னா கூட ஒரு 10 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நான் வந்து எனக்கு இது பெர்ஃபெக்டான அளவில் இருக்குது. இப்போ நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுறேன். ரொம்பவே மணமாக இருக்குது குழம்பு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணதுக்கப்புறமா கொஞ்சோண்டு கொத்தமல்லி தலையை பொடிசாக கட் பண்ணிவிட்டு மேலாட்ட தூவிட்டு மூடி வச்சுட்டு ஒரு 20-25 நிமிஷம் கழித்து சர்வ் பண்ணிங்கன்னா அந்த மீன் குழம்புடைய மணமே அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். சாப்பிட்றதுக்கும் சரி, எல்லாருமே ரொம்பவே உங்களை பாராட்டுவாங்க. கண்டிப்பாக மீன் குழம்பு செஞ்சிங்கன்னா இதே மெத்தட்லேயும் ஒரு முறை செஞ்சு பாருங்கள்.
செஞ்சு பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண கேண்டி ஸ்டோர் தமிழுக்கு மறக்காதீங்க.